வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் ஒரே நாளில் அதிக வருவாயை ஈட்டிய சுங்கத்துறை. ஜெய்சங்கரை சந்தித்தார் பிரதமர் ஹரணி அமரசூரிய. தங்காலையில் நாய்களுக்கும் ஐஸ். இஷாரா செவ்வந்தி விசாரணையில் வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துவோருக்கு ஆபத்து. காய்கறிகளின் மொத்த விலை குறைந்தது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை சுங்கத் திணைக்களம் நேற்று அதன் வரலாற்றில் ஒரே நாளில் அதிக வருமானத்தை ஈட்டிக் கொண்டுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் 2470 மில்லியன் வரி வசூலிக்கப்பட்டுள்ளதோடு இந்த ஆண்டு 15/10/2025 நிலவரப்படி ரூபாய் 1867 பில்லியன் வருமானத்தை ஈட்டியுள்ளது. அதற்கமைய 2025ஆம் ஆண்டுக்கான சுங்கத் திணைக்களத்துக்கு வழங்கப்பட்ட வருமான இலக்கான 2115 பில்லியனை மிக எளிதாக ஈட்டிக்கொள்ள முடியும் என சுங்கத் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய புதுடெல்லியில் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடனான சந்திப்புடன் தனது இந்திய பயணத்தை தொடங்கியுள்ளார். ஜெய்சங்கர் எக்ஸ் தள பதிவில் இலங்கை பிரதமரை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு குறித்து விவாதிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி மற்றும் திறன் மேம்பாடு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் பேச்சுவார்த்தைகள் கவனம் செலுத்தியதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்ட நாய்கள் வழமைக்கு மாறான நிலையில் செயற்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள நீரை பருகிய 3 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றும் காட்சியை கண்டு பரிசோதனை செய்ததில் குறித்த நாய்கள் ஐஸ் போதை கலந்த நீரை பருகியதால் இவ்வாறு செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் நேற்று அந்த பகுதியில் காணப்படவில்லை என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட 6 சந்தேக நபர்களிடம் 3 போலீஸ் குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றன. கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் தொடர்பில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். இந்நிலையில் அவர் உட்பட 6 பேர் மீது 3 குழுக்களை கொண்ட போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இசாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகி வயது 26, கிளிநொச்சி பளையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா சுரேஷ் வயது 33, யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த தக்சி நந்தகுமார் வயது 23, தினேஷ் யாமந்த டி சில்வா வயது 49, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளை ஜே கே பாய் 35 மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிக்கு 43 வயது ஆகிய 6 நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர்.
நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்து குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சவிந்துவுக்கு வழங்கியதாக நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சலிந்து துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சலிந்து துப்பாக்கி எடுத்து சஞ்சீவவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சத்தமிட்டவாறு வெளியில் ஓடிச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் வகைகள் மற்றும் ஊசிகளை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சரும தோற்றத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் ஊசி வகைகளின் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தால் ஆண்டுதோறும் பதிவாகும் தோல் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தோல் வைத்தியர் இந்திரா ககவிட்ட தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் ஒருவரின் தோற்றத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஊசி வகைகளின் காரணமாக தோல் தொடர்பான நோய்களினால் படிப்படியாக அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு வாரமும் தோல் வைத்தியசாலைகளில் 2 முதல் 3 தொற்றுகள் பதிவாகும் நிலை உருவாகுவதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். தம்புள்ளை சிறப்பு பொருளாதார மையத்தில் அதிக அளவு காய்கறிகள் கையிருப்பில் உள்ளதாலும் அவற்றை வாங்க வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கை குறைந்ததாலும் இன்றைய தினம் பிற்பகல் அளவில் காய்கறிகளின் மொத்த விலை கடுமையாக குறைவடைந்துள்ளதால் விவசாயிகள் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். குறிப்பாக மலைப்பகுதிகளில் இருந்து வரும் கேரட், லீக்ஸ், பீட்ரூட், முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளின் மொத்த விலை கிலோவுக்கு 60 முதல் 70 வரை குறைவாக இருப்பதாகவும் மழை காரணமாக சில காய்கறிகளின் தரம் மோசமடைந்துள்ளதால் இந்நிலை முக்கியமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்பொழுது 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவதற்காக குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அடுத்து வரும் 3 மாதங்களுக்குள் அவற்றை அச்சிட்டு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வழக்கறிஞர் குணரத்ன வன்னிநாயக்க மேல்மாகாண தெற்கு பிரிவு குற்றப்பிரிவில் ஆஜரானதாக அந்த பிரிவு அறிவித்துள்ளது. நீதிமன்றத்தில் புதன்கிழமை ஆஜரான பிற்பாடு அவரை தலா 5 லட்சம் ரூபாய் 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் மேல்மாகாண தெற்கு பிரிவு குற்றப்பிரிவில் சென்று வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.